செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, கால்நடைகளுக்கான நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கியுள்ளது குறித்து அரியலூர், நாமக்கல் மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
திருவள்ளூர் மாவட்ட முன்னோடி வங்கி இந்தியன் வங்கி சார்பில் வங்கிகளின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் ஆயுள் காப்பீட்டு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சியில் பிரதம மந்திரியின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா மற்றும் ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து கிராம அளவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஐநூற்று இருபத்தி ஆறு கிராம ஊராட்சிகளிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முதல் நிகழ்வாக பெருமாள்பட்டு ஊராட்சியில் முன்னோடி வங்கி இந்தியன் வங்கி மேலாளர் திரு அருள்ராஜா தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கியின் மண்டல துணை பொது மேலாளர் திரு சீனிவாஸ் பாட்டி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மில்கிராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் திட்டங்களை மக்கள் அதிக அளவில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னோடி வங்கி மேலாளர் திரு அருள்ராஜா, ரூபே வங்கி அட்டை பயன்படுத்துவதால் ஆயுள் காப்பீடு பெற முடியும் என்றும் இணைய வழி குற்றங்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்று தெரிவித்த அவர், பிரதம மந்திரியின் ஜன்தன் வங்கி கணக்கு, ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் பெருமளவில் மக்களுக்கு பயன்படும் வகையில் அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதால் அதை கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் தெரிந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கியின் ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி மைய இயக்குநர் உள்ளிட்ட ஏராளமான கிராமப்புற பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் கௌசல்யா. இந்த அவேர்னஸ் இதுல முக்கியமான கருத்துக்கள்லாம் ரொம்ப பகிர்ந்துக்கினாங்க. உயர் அதிகாரிங்க அத்தனை பேருமே ஒவ்வொரு ஸ்கீமையும் அருமையா விளக்குனாங்க. இதுல முக்கியமா ஒரு மூணு ஸ்கீம், ஃபர்ஸ்ட் அடல் பென்ஷன் யோஜனான்னு சொன்னார். அடுத்தது பாத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் ஒரு ரெண்டு சொன்னார். ஜீவன் பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா. இந்த விழிப்புணர்வு முகாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
என் பெயர் மகாலட்சுமி. இன்று எங்கள் ஊரில் மத்திய அரசு செயல் திட்டங்கள் செயல்பாடு குறித்து வங்கியிலிருந்து மேலாளர்கள் மூலம் குழு கூட்டம் தொடரப்பட்டது. இதன் மூலமாக மத்திய அரசின் திட்டங்கள், ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு, ஓய்வூதிய காப்பீடு எங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நாங்கள் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைவோம்.
என்னுடைய பெயர் சித்ரா. இங்க வந்து கலந்துகிட்டேன். இதுல வந்து பிரதம மந்திரி ஜீவ லோச்சனா, அப்புறமா விபத்து காப்பீடு, ஆயுள் காப்பீடு, இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இது நான் பயனடைஞ்சது இல்லாம என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லுவேன்.
சேலம் மாவட்டத்தில் தேசிய மாணவர் படையினருக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், உலகத்தையே மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். அதுவும் எப்படிப்பட்ட இளைஞர்கள்? சமூக பொறுப்பு, சுய ஒழுக்கம், நாட்டுப்பற்று, அறிவுத்திறன் மேம்பாடு மிக்க இளைஞர்களே இன்றைக்கும் நாட்டிற்கு தேவையாக இருக்கிறார்கள். இதற்கு சரியான வடிகாலாக தேசிய மாணவர் படை திகழ்கிறது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட துடிப்பான இளைஞர்களை தேசிய மாணவர் படை தன்னகத்தே கொண்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளில் பயிலும் போது நாட்டின் மீதான ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளும் இந்த இளைஞர்கள் அடுத்த கட்டமாக இராணுவத்தில் அலுவலராக சேர்ந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பினை தேசிய மாணவர் படை தற்போது உருவாக்கி வருகிறது. சேலம், கோவை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களை உள்ளடக்கிய கோவை மண்டலத்தைச் சேர்ந்த தேசிய மாணவர் படையினருக்கான சிறப்பு பயிற்சி முகாம் சேலத்தில் நடைபெற்றது. இதில் அணிவகுப்பு, துப்பாக்கி கையாளும் முறை, துப்பாக்கி சுடும் பயிற்சி, போர்முனை பயிற்சி, தடை ஓட்ட பயிற்சி, வரைபடம் வாயிலாக இருப்பிடங்களை கண்டறியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. தேசிய மாணவர் படையினருக்கு அளிக்கப்படும் இந்த பயிற்சியினால் இளைஞர்களின் கவனச்சிதறல் தடுக்கப்பட்டு அவர்களின் உடல் மற்றும் மனம் வலிமையானதாக மாற்றம் பெறுகிறது என்கிறார் தேசிய மாணவர் படையின் கோவை மண்டல தலைமை அதிகாரி kernel Ramanathan.
The motto of N C C is unity and discipline. So that's the basic bedrock. அப்போ நம்ம இந்த வயசுல வந்து, and especially in this age of internet and uh, social media, we at least uh, try to inculcate the basic uh, values. So the cadets in N C C have an advantage when compared to their peers.
கிடைப்பதற்கு அரியதான இளம் பருவத்தை முறையாக கட்டுக்கோப்புடன் கொண்டு செல்லும் முறையை பயிற்றுவிக்கும் தேசிய மாணவர் படை அவர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது.
ஃபிசிக்கல் ட்ரைனிங் பண்ணுறது வந்து எனக்கு வந்து என்னோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து நல்லா வச்சுக்குது. அதே மாதிரி இங்கே இருக்க ஒவ்வொரு கேடட்டுமே வந்து எப்படி டிசிப்ளினாக இருக்காங்க, யூனிட்டி கற்றுக்குறாங்க. என்சிசியோட மோட்டோவே ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா யூனிட்டி அண்ட் டிசிப்ளின் தான். அதே மாதிரி ஒவ்வொரு கேடட்க்கும் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வருது. இது மூலியமாக நிறைய கற்றுக்குறாங்க.
இந்த கேம்பில் வந்து நாங்கள் ஏகப்பட்ட ஈவெண்ட்டில் எங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் எங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸாகவும் இந்த கேம்பில் நாங்கள் அதிகமாக லேர்ன் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் obstacle training and map reading, J D F S, firing, இந்த மாதிரி ஹெச்என்ஹெச், இந்த மாதிரி எல்லா ஈவெண்ட்லேருந்தும் எங்களுக்கு வந்து நிறையா லேர்ன் பண்ணிக்க முடியுது. இதனால் எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் படையினர் பங்கேற்ற இந்த முகாமில் கிடைத்த அனுபவங்கள் இந்திய திருநாட்டின் மதிப்பையும் மாண்பையும் இளைஞர்கள் மத்தியில் பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல.
தேசிய கால்நடை நோய் தடுப்பூசி திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கி இருபத்தோரு நாட்கள் வரை நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
விவசாயிகள் விவசாயம் சார்ந்த தொழிலாக கால்நடை வளர்ப்பை பெரும்பாலான விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கால்நடைகளை தாக்கும் முக்கிய நோய்களில் ஒன்றாக உள்ள கால் மற்றும் வாய் நோய் என்கிற கோமாரி நோய் கொடிய வைரஸ் கிருமிகளால் பரவுகிறது. மழைக்காலத்திலும் பனிக்காலத்திலும் இக்கிருமியானது தண்ணீர், காற்றின் மூலமாகவும் மிக விரைவில் பரவக்கூடியது. இந்நோயால் கால்நடை வளர்ப்போருக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும்.
இதனையடுத்து அரியலூர் மாவட்டத்தில் கோமாரி நோயினால் கால்நடைகள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் அரியலூர் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் தடுப்பூசி திட்டம் ஏழாவது சுற்றின் கீழ் இன்று முதல் இருபத்தோரு நாட்களுக்கு மாவட்டத்தில் உள்ள ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் முகாம் இன்று தொடங்கியது. அரியலூர் அருகே உசேனாபாத் கிராமத்தில் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட்டு மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை தொடங்கி வைத்தார். இம்முகாம் ஒரு ஊராட்சி ஒன்றியத்திற்கு பன்னிரண்டு இடங்கள் என மாவட்டம் முழுவதும் எழுபத்தி இரண்டு முகாம்கள் நடைபெறுகிறது. இம்முகாமில் கால்நடை மருத்துவர்கள் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான அனைத்து விதமான சிகிச்சைகள், சினை பரிசோதனை, குடற்புழு நீக்கம், செயற்கை முறை கருவூட்டல் உள்ளிட்ட கால்நடைகளுக்கான அனைத்து பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் அளிக்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை உயர் அதிகாரிகள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு ஏழாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகள் இன்று முதல் வரும் இருபத்தி ஒரு நாட்களுக்கு நடத்தப்படுகிறது. மாவட்டத்திலுள்ள மொத்தமுள்ள இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு கால்நடைகளுக்கு இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அந்தந்த பகுதி கால்நடை உதவி மருத்துவர்களால் குறிப்பிடப்படும் தேதியில் குறிப்பிட்ட இடங்களுக்கு கால்நடைகளை அழைத்துச் சென்று கோமாரி நோய் தடுப்பூசி போட மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்தடுப்பூசி பணிக்காக நாமக்கல் மாவட்டம் முழுவதும் கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை கொண்ட நூற்றி ஐந்து தடுப்பூசி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்திலுள்ள அனைத்து குக்கிராமங்களுக்கும் நேரில் சென்று அந்தந்த கிராமங்களிலேயே கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மறைந்த அப்னாதல் கட்சியின் நிறுவனரும் சமூக சேவகருமான டாக்டர் சோன்லால் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், ஏற்றத்தாழ்வு மற்றும் அநீதிக்கு எதிராக துணிச்சலுடன் போராடியவர் அவர் என்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் நலனுக்காக பாடுபட்டவர் என்றும் கூறியுள்ளார். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் உலக அளவில் நம்பிக்கையையும் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியா வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வோங்குடன் அமெரிக்காவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பேச்சு நடத்தினார். வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் உற்பத்தித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பையும் சமூக பாதுகாப்பையும் வழங்குவதாக உள்ளதாக மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரயில் பயணிகளுக்கு அனைத்து சேவைகளையும் வழங்கும் வகையில் ரயில் ஒன் செயலி விளங்குவதாக மத்திய அரசு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.